இது என்னுடைய முதலாவது நூல். நான் நீண்ட காலமாக ஒரு தமிழ் தேசிய பயணத்தில், அதாவது எந்த அமைப்புகளுடன் சாராம எங்களுடைய விடுதலை போராட்டத்தையும் தேசிய தலைவரையும் அந்த போராட்டத்தின் உண்மையையும் உணர்ந்து அதற்காக ஏங்கி தவிக்கின்ற ஒரு சாதாரண ஈழத்தமிழனாகிய நான் இறுதியில் எமது வரலாற்றினை நாமே எழுத வேண்டும் என்ற ஒரு கணத்தில் எங்களுடைய எழுத்துக்களை, இந்த போராட்டத்தின் தார்மீகத்தை நாங்கள் அடுத்த சந்ததிகளுக்கு கடத்த வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கின்ற இந்த நேரத்தில் எங்களால் முயன்ற வேலைகளை செய்ய வேண்டும் என்ற ஒரு வழியில் இப்பொழுது எங்கள் கையில் இருப்பது ஒன்றே ஒன்றுதான், இந்த வரலாற்றை கடத்துகின்ற ஒரு கடமை. அந்த தேச கடமையைத்தான் நான் செய்திருக்கின்றேன். இது எனது முதலாவது நூல். ஆயினும் எனது பெரும் விருப்பம் இன்னும் பல நூல்களை எழுத வேண்டும். உங்களுடன் ஆதரவுடன் உங்கள் கைகளில் அதனை சேர்க்க வேண்டும். நூலானது முதன் முதலாக இங்கிலாந்தில் கடந்த மாதம் செப்டம்பர் மாதம் வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நவம்பர் மாதம் சுவிட்சர்லாந்தில் வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இப்பொழுது கடந்த 15ஆம் தேதி பிரான்சில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து வருகின்ற ஆகஸ்ட் மாதம் கனடாவிலும் அதனைத் தொடர்ந்து நமது தாயகத்திலும் வெளியிடப்பட இருக்கின்றது. இதனை இன்னும் பல நாடுகளில் கொண்டு சேர்ப்பதற்கான பலர் முன்வர வேண்டும். அதற்கான எனது அனைத்து ஆதரவினையும் நான் தந்து உதவுவேன்.